வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி கலப்பு மயக்கம் என்ன வேறுபாடு? ஒன்றுக்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்களை ஒரே பாத்திரத்தில் வைத்திருக்கின்றோம் என்று சிறிது கற்பனை செய்து கொள்ளுங்கள். உதாரணமாக, மாவு அரைப்பதற்காக அரிசி, உளுந்து மற்றும் வெந்தயம் முதலிய வேறு வேறு உணவுப் பொருட்களை ஒரே பாத்திரத்தில் போட்டு நீர் ஊற்றி ஊற வைத்திருக்கின்றோம். தற்போது இந்த பாத்திரத்தில் அனைத்து உணவுப் பொருட்களும் கலந்து இருக்கின்றன. ஆனால் அனைத்தும் ஒரே இடத்தில் தனித்தனியாகத்தான் இருக்கின்றன. இந்த நிலையில் ஒவ்வொரு உணவுப் பொருளையும் இனம் கண்டறிந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துவிட இயலும். தற்போது இங்கு உணவுப் பொருட்கள் கலந்து இருக்கின்றன என்று கூற வேண்டும். எனவே கலப்பு என்றால் ஒன்றுக்கும் மேற்பட்ட கூறுகள் ஒருங்கே ஒரே இடத்தில் இருந்தாலும் அவைகளை தனித்தனியாக அடையாளம் கண்டு பிரிக்க இயலும் என்று புரிந்து கொள்ளுங்கள். தற்போது மயக்கம் என்ற வார்த்தைக்கு வருவோம். நீரில் ஊற வைத்த அரிசி முதலிய உணவுப் பொருட்களை கிரைண்டரில் போட்டு ஆட்டி மாவாக்கி விட்டால் மூலப்பொருட்களை தனித்தனியாக அடையாளம் காண முடியாது. தற்போது உணவுப் பொருட்கள் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து விட்டபடியால் இது உளுந்து, இது அரிசி என்று அடையாளப்படுத்தி பிரிக்க இயலாது. இந்த நிலையின் பெயர்தான் மயக்கம். சரி, இந்த வேறுபாட்டை தெரிந்து கொண்டு என்ன ஆகப் போகிறது என்ற எண்ணம் வரும். ஒரு காரணம் பற்றித்தான் இந்த விளக்கங்களை கூறியிருக்கின்றேன். நாம் வாழுகின்ற இந்த உலகம் எப்படிப்பட்டது என்பதை தொல்காப்பியம் ஒரு செய்யுளில் அழகாக கூறுகின்றது. முதலில் அந்த செய்யுளை பார்ப்போம். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்பது தொல்காப்பியர் கூறிய தொல்காப்பிய சூத்திரம். இந்த தொல்காப்பிய சூத்திரம் ஒரு மிகப்பெரிய உண்மையை நமக்கு கூறுகின்றது. உலகம் எனப்படுவது பஞ்சபூதங்களான நிலம், நெருப்பு, நீர், காற்று மற்றும் ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களின் கலப்பு மற்றும் மயக்கம் என்று கூறுகின்றது.
நாம் கண்களால் காண்கின்ற உடல் உட்பட அனைத்துமே பஞ்சபூதக் கலவையால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இவைகளில் பஞ்சபூதங்கள் தனித்தனியாக இருப்பதில்லை. ஒன்றுடன் ஒன்று பிணைந்து மயக்கமாகி உள்ளது என்று தொல்காப்பியம் கூறுகின்றது. என்றோ பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கூறப்பட்ட இந்த மிகப்பெரிய உண்மையை இன்றைய நவீன கால விஞ்ஞானம் ஆம் உண்மைதான் என்று உறுதிப்படுத்திக் கொண்டு இருக்கின்றது. நவீன அறிவியல் கூற்றினை ஆராதிக்கும் நாம் நம் மரபில் தோன்றிய மெய்யியலாளர்களின் கூற்றினை மதிப்பதே இல்லை. தொல்காப்பியம் என்பது இலக்கண நூல் மட்டுமல்ல, அது ஒரு மிகச்சிறந்த மெய்யியல் நூல் என்று புரிந்து கொண்டு தொல்காப்பிய உண்மைகளை நம் சந்ததிகளுக்கு கடத்துவோம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.